அனைவருக்கும் வணக்கம் என்னங்க சுட்ட விட வேணுமா சுடாத விட வேணுமா என்னன்னு யோசிக்கிறீங்களா தெளிவாவே சொல்றேனே ஒன்றிய அரசு பத்து வருஷமா ஒண்ணுமே செய்யாம மக்களுக்காக நாங்கள் இதை செஞ்சுட்டோம் அதை வாயிலேயே வாக்குறுதிகள் அள்ளி வீசினாங்களே சுட்ட விட சுடாத விட யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப கான்பிடென்சியலா பல கரப்ஷனை நினைச்சா பத்திரங்கள் வெளியே வந்து காட்டி கொடுத்துருச்சுங்க அதாங்க எலக்ட்ரல் பாண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தேர்தல் பத்திரங்கள் உண்மைக்குமே இன்னைக்கு சாமானிய மக்கள் நம்ம இதை பத்தி யோசிக்கணுங்க இதை பத்தி தெளிவு அடைஞ்சாதான் நம்மளால தெளிவான முடிவு எடுக்க முடியும் அந்த முடிவு நம்ம வாழ்க்கையை மட்டும் இல்லைங்க இந்த நாட்டையே காப்பாத்த போகுது அது நம்ம கையில தான் அங்க இருக்கு ஒரு சின்ன ஹிஸ்டரி சொல்லட்டுமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்ல இருந்து இந்த எலக்ட்ரல் பாண்ட் அப்படின்னு சொல்ற தேர்தல் பத்திரம் இந்தியாவில இருந்துட்டுதான் இருக்கு ஆனா அதுக்கான இருந்த விதிமுறைகள் எல்லாம் வேற அதையெல்லாம் இன்னைக்கு தனக்கு சாதகமா மாத்திருச்சு ஒரு கட்சி அந்த கட்சி தாங்க அதான் பயங்கரமா சொன்னாங்களே கருப்பு பணத்தை எல்லாம் மீட்டுருவோம் ஊழலையே ஒழிச்சிருவோம் நாங்களா ஊழல் சுத்தமான ஒரு கட்சி நடத்துறோம் அப்படின்னு பில்ட் அப் கொடுத்துட்டு அந்த பாசிச பாஜக தான் அவங்க கருப்பு பணத்தை மீட்டி நம்ம அக்கௌண்ட்ல போடுறேன்னு சொன்னாங்களா தப்புங்க அவங்க அக்கௌண்ட்ல போட்டுக்கிட்டாங்க ஒரு சாதாரண ஒரு மனுஷன் கருப்பு பணத்தை வெள்ளையா மாத்தணும்னா எவ்வளவு பெரிய தவறுன்னு பேசக்கூடிய இதே நாட்டுல தான் இன்னைக்கு ஒரு அரசாங்கம் இவங்க உட்கார்ந்துட்டு இருந்த அந்த ஆட்சியில இதுக்குன்னு ஒரு சட்டத்தையே கொண்டு வந்து கருப்பு பணத்தை வெள்ளையா மாத்தி இருக்குன்னு சொல்றோம் எப்படின்னு கேக்குறீங்களா ரெண்டாயிரத்தி பதினேழு பினான்ஸ் ஆக்ட் டூ தௌசண்ட் ஒரு சட்டத்தை கொண்டு வந்து தேர்தல் நிதி தேர்தல் பத்திரம் அப்படிங்கறத அறிமுகப்படுத்தி அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜனவரி மாசமே இது அமலுக்கு கொண்டு வராங்க நான் அந்த கட்சிக்காரங்களை பத்தி என்ன கேக்குறேன் நீங்க ஆட்சி நடத்தும் போது எத்தனையோ விவசாய பிரச்சனை வந்துச்சு அதுக்கெல்லாம் உங்களால உடனே ஆக்ஷன் எடுக்க முடியல பெண்களுக்கான பாலியல் வன்புணர்வு நடந்துச்சு அதுக்கெல்லாம் உங்களால ஆக்ஷன் எடுக்க முடியல நீட் தேர்வுனால எத்தனையோ மாணவர்கள் பாதிக்கப்பட்டாங்க அவங்களுடைய கல்வி பாதிக்கப்பட்டு அதுக்கெல்லாம் உங்களால எந்த ஆக்ஷன் எடுக்க முடியல அது எப்படி சார் உங்களுக்கு ஒரு லாபம் வருதுன்னு தெரிஞ்சோன்னா உடனடியா அதுக்கு நான் ஒரு திட்டத்தையே போட்டு அதை உடனடியா அமலுக்கு கொண்டு வரீங்க அப்போ நீங்க எவ்வளவு பெரிய ஊழலுக்கு பேர் போன ஒரு கட்சியா இருப்பீங்க இந்த பிஜேபி காரங்க இல்ல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் எல்லா மக்களும் தெரிஞ்சுக்கோங்க இதுல தேர்தல் பத்திரம் அதாவது இருபதாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் கம்மியும் வாங்கலாமா இதுல பெரிய விஷயம் ஹைலைட் என்ன அப்படின்னா நம்ம எல்லாம் போய் என்ன என்னங்க பண்ணுவோம் நன்கொடை அப்படின்னு சொன்னா ஒரு கோயிலுக்கோ இல்ல ஒரு ஆசிரமத்துக்கோ இல்ல ஏதோ ஒரு நல்ல காரியத்துக்கோ கொடுத்தா இன்னார் நன்கொடை இவ்வளவு கொடுத்தாங்கன்னு போடுவோம் அது போடுறதான பெருமை நினைப்போம் இங்க தேர்தல் பத்திரம் வாங்கினவங்க எல்லாரும் பெரிய பணக்காரங்களாம் பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்டா ஆனா அதுல என்ன ஒரு கண்டிஷன் இருக்கு யார் இந்த பத்திரம் வாங்குறாங்கன்ற பேரு முகவரி ஃபுல் டீடைல்ஸ் எல்லாமே ரகசியமா பாதுகாக்கப்படுமா எதுக்கு சார் பாதுகாக்கப்படணும் அப்ப அங்கேயே ஏதோ ஒரு பெரிய ஊழல் இருக்குன்னு தான் அர்த்தம் இதுக்கும் மேல சாதாரண ஒரு மக்கள் அரிசி பருப்பு காய்கறி இல்ல ஒரு டூத் பேஸ்ட் வாங்கணும் ஒன்னும் இல்லீங்க பசின்னு போய் ஒரு நூறு ரூபாய்க்கு சாப்பாடு வாங்கி சாப்பிட்டா கூட பதினெட்டு ஜிஎஸ்டி போடுற இவங்க இன்னைக்கு இந்த தேர்தல் பத்திரம் நன்கூட யார் யார் வாங்குறாங்களோ அவங்களுக்கு எல்லாம் நோ ஜிஎஸ்டியா நோ ஐடியா எல்லாரும் கார்ப்பரேட் முதலீக ஆனா அவங்க கிட்ட எல்லாம் ஜிஎஸ்டி கிடையாது இது சாமானிய மக்களுக்கான ஆச்சியா இல்ல கார்ப்பரேட் காரணங்களுக்கான ஆச்சியா அதையும் யோசிச்சுக்கோங்க அது மட்டும் இல்ல ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் முப்பத்தி மூணு சதவீதம் அவங்களுக்கான வரியா இருந்துச்சு யாருக்கு கார்ப்பரேட் காரணங்களுக்கு ஆனா அந்த இந்த பத்து வருஷத்துல பத்து பர்சன்ட் கம்மி பண்ணிருக்காங்க நம்மளோட பெட்ரோல் டீசல் ஒரு கேஸ் விலையை இப்படி ஏத்தி வச்சுட்டு கார்பரேட் ப்ராஃபிட் வரியை இவ்வளவு கம்மி பண்ணிருக்காங்கன்னா அதுல ஒரு பெர்சென்ட் கம்மி பண்ணாலே கிட்டத்தட்ட அஞ்சாயிரம் கோடி ரூபாய் லாஸ் ஆகும் அப்படிங்கிற நிலையில இன்னைக்கு ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் லாஸ் ஆயிருக்கே இந்த லாஸ் எல்லாம் நம்ம தலையில தாங்க இவங்க கட்டி விட்டுருக்காங்க எங்க இதெல்லாம் நல்லா யோசிச்சுக்கோங்க ஒரே ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன் இந்த தேர்தல் பத்திரத்தை பத்தி அதாவது மெகா இன்ஜினியரிங் கம்பெனி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி ரெண்டாயிரத்தி ஏப்ரல் பதினொன்னாம் தேதி எட்நூத்தி கோடிக்கு நன்கூட கொடுத்திருக்காங்க அவங்களுக்கு அதே வருஷம் மே பன்னெண்டாம் தேதியே பதினாலாயிரத்தி கோடி ரூபாய்க்கு உடனடியா அந்த ஒப்பந்தம் கையெழுத்தாகப்பட்டிருக்கு விஞ்ஞான ஊழலை சார் இருப்பாங்க நம்ம நாட்டுல சாமானிய மக்களுக்கு எதுவுமே கிடைக்கிறது இல்ல நம்ம கேட்கற எந்த விஷயமும் நடக்கிறது இல்லை ஆனா மிகப்பெரிய தொழிலதிபர்களுக்கும் முதலாளித்துவத்துக்கும் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களே இதுதான் நம்மளுக்கான ஆட்சியா நல்லா சிந்தனை பண்ணுங்க ஜெயிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம் நல்ல தலைமை இருந்தாதான் நம்மளால ஜெயிக்க முடியும் விடியலுக்கான ஆட்சி வரணும் நல்ல இந்தியா உருவாக்கணும்னு சொன்னா அது நல்ல ஒரு தலைவரால் தான் முடியும் ஏப்ரல் பத்தொன்பது மறந்துடாதீங்க இந்தியா ஜெயிக்கணும்னா அது இந்தியா நாள்தான் முடியும் சொல்லி எல்லாரும் இந்தியா கூட்டணிக்கு வாக்களித்து பெருவாரியான ஆதரவை தருவீர்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன் வணக்கம்